KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். 4 விற்பனை பதிவு தெளிவான விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருக்குதுங்க, பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கன்றுகள் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கிறோம். விலையில் முன்ன பின்ன இருந்தாலும் கண்ணில் குவாலிட்டியில் தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவும் தெரியும், சின்னதாகவும் தெரியுங்க. அதனால் வந்து நீங்கள் எப்படி இருக்குது, என்ன வயசு, என்ன கன்று, என்ன தெளிவான விளக்கம் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்குங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க காரி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம், கைகால் ஊக்கமுங்க, திமிழ் ஏத்தம், நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அடுவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா வந்து குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு, மடிகாம்பு சுத்தத்தோடைங்க, நல்ல பார்ப்பல்கள் 8 பற்களோட நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, காரி கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா சாதுவான குணம் இருக்குது. தவிடு பிசைஞ்சு வச்சு நல்லா தெளிவாக அடிச்சுக்குதுங்க, தொந்தரவும் இல்லை. தீவனம் நல்லா கடிக்குதுங்க. கண்ணுக்கு வயது 6 to 7 மாதம்ங்க. சுழி சுத்தம், காரி கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் நல்ல இடத்துல நல்ல முறையாக குவாலிட்டியாக வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான மாடு வந்தாகுங்க. காரி மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பெருகுச்சு. இப்போ வந்து நிறைய வந்து குறைஞ்சி வந்துருச்சு. காரி கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு மேலாச்சுங்க நம்ம கொண்டாந்து விற்பனை பதிவு போட்டு நல்ல கன்றுகள் வரும் பட்சத்தில் தெளிவாக நம்ம எடுத்துகிட்டு வரோங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு 6 to 7 மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் ஊருக்கு என்ன வாடகை தொகை முழுமையான வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வாரத்தில் 4 நாள் 5 நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வாகனங்கள் வெளியூர்களுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் வந்து ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியுங்க. நம்ம என்ன முழு தொகை வாடகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த அடிப்படை தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக ஜாயிண்ட் வாடகை நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துட்றோங்க. அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொண்டாந்து இறக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம தெளிவாக எடுத்துக்கிறோங்க.
விற்பனை வீடியோவில் நம்ம ரெண்டாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. ரெண்டாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 14 மாதமான தெளிவான கிடாரிங்க. நல்ல பெருவெட்டு கிடாரி, நல்ல பால் வர்க்கமான மாட்டு கிடாரிங்க. சுத்தமான வந்து பார்த்திங்கன்னா கிரு கிடாரிங்க. நல்ல உங்களுக்கு ரெட்டநாடி உடம்புங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. தவிடு அடர் தீவனத்துக்கு புது இடம் பழைய இடம் அப்படின்லாம் பார்க்காம நல்ல வாய்க்கடசு இருக்குதுங்க. எது போட்டாலும் எது கொடுத்து வச்சிங்கனாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கும் குடிக்கக்கூடிய அளவுக்கும் நல்லா பழகி வச்சுருக்கிறாங்க. சாது நல்ல சாதுங்க. ரொம்ப அமைதியான கன்று, ஒரு கிரு கன்று கிடாரி கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடாக வரும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்றுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் வரைக்கும் பால் குடித்து வளர்ந்துன்னு சொல்லிக்கிறாங்க. சொல்லியே தான் நம்மகிட்ட கொடுத்தாங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட தான் வாங்கணுங்க. மாடு நல்ல அகலத்தில் உயரத்தில் நீளத்தில் நல்ல மாடாக வந்து சேரும். வயது 14 மாதம்ங்க. சுழி சுத்தம் இருக்குது. கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. அடிவயிறு ரொம்ப தொங்கல் கிடையாது. நடுமுதுகு நெரிசலும் கிடையாது. வாய் கடைசி எது போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடைசி இருக்குதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு ஒரு 7-8 கறந்துட்டு இருந்ததுனாங்க. இந்த கிடாரிலாம் நம்ம தலையீத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு 4 3 7 லிட்டர் கறவை அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக வருங்க. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. தொப்புள் கொடி நரம்பு இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. மாட்டுக்கு வந்து கூச்ச சுபாவம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் நீவிக்கலாம். ரொம்ப கைப்பாங்க மேய்க்கிறவங்களுக்கு ஒரு கிரு கிடாரி, தெளிவான கிடாரி 14 மாதத்தில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,500 சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல டாப்பான மாடாக வந்து சேர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் தெளிவாக கிடைக்கும் கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி தீன் தீங்களாக சாப்பிட்லினாலும் எந்த உத்தரவாதமாக இருந்தாலும் தெளிவாக நம்ம கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் தெளிவாக பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு வட இந்திய கிர் கிடாரி, இங்கே நம்ம ஊர்லேயே பிறந்து நம்ம ஊர்லேயே வளர்ந்த கிடாரிங்க. அதனால் இந்த வெயில் கிளைமேட் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் யோசனை பண்ண வேண்டியது இல்லை. தெளிவாக வந்து உங்களுக்கு செட் ஆகிக்கும். அதில் எந்த தொந்தரவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை 29,500 ரூபாய்ங்க. கன்று நேரில் வீடியோவில் பார்க்குற ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு குணவனம் இருக்குது. நல்ல நைஸ் குவாலிட்டி, எலும்பு தோலுமும் இல்லாமல் ரொம்ப கொழு கொழுன்னு அங்கங்கே கறிகள் சதைப்பிடிகள் இல்லாமல் கரெக்டாக தெளிவான வளர்ப்பில் இருக்குதுங்க. இன்னொரு 4 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சினைக்கு வந்துடும். உடனே நம்ம சினையும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு அடுத்த வருஷம் ஒரு மாடு சினை மாடாக இல்லை கன்று மாடாக வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. விற்பனை விலை 29,500ங்க. வேறு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி வாட்ஸ்அப்பில் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க.
வீடியோ விற்பனை பதிவு இல்லைங்க. நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க. காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்ல ரெட்டத்திமில் அமைப்பு. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி கண்ணும் தெளிவாக சுழி சுத்தம் இருக்குங்க. ஒரு நந்தி சிலையாட்ட நல்ல டாப் குவாலிட்டியான கிடாரி கன்று, மயிலை கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் சேனலில் இன்றைக்கி தான் கொண்டு வந்திருக்கிறோங்க. நல்ல மயிலையில் கால் கருப்போட ரெட்டத்திமில் அமைப்பில் நெடுமுது நெரிசல் இல்லாமல் முகத்தில் நல்ல நந்தி சிலை செதுக்கி வச்ச நந்தி சிலையாட்ட இருக்கக்கூடிய கன்று. திமிலையாத்தம், கையால் ஊக்கம், நல்ல அந்த நரம்பு கூடி பால் தொப்புள் ஒரு நூல் இறக்கத்துலைங்க. கையால் ஊக்கத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், கண்ணாமொழி நல்ல பவரான கண்ணாமொழியில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில், பற்கள் எட்டு பற்களோட குறைபழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கன்று, காங்கேயம் கன்று, நல்ல அழகான மாட்டோட கன்றுங்க. கோழி முட்டு மாதிரி அழகான மாடு, அழகான காளைக்கு சேர்த்து தெளிவாக பிறந்த கன்றுங்க, கிடாரி கன்று. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு காளைக்கன்று சேர்க்கப்பட்டு வளர்த்தி வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த அந்த பக்குவத்துக்காக கொடுக்குற காசு தானுங்க, கண்ணுக்காக வந்து காசு இல்லை. அந்தளவுக்கு கண்ணில் குவாலிட்டி நல்லா தெளிவான குவாலிட்டியாக இருக்குங்க. மயில கன்று காங்கேயம் கண்ணில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். எந்த விதமான கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. தாய் மாடு நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாடு. ஒரு 2, 2.25 லிட்டர் ஒரு நேரத்துக்கு கறந்தது போக இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி வளர்ந்ததுங்க. அதே மாதிரி அமைதியான குணம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நல்ல நந்து சிலையாட்ட ஒரு மாடு, அழகு லட்சணத்தில் தெளிவான மாடு, காங்கேயம் மாட்டு கன்று, கிடாரி கன்று வாங்க விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமான கிடாரியாக வேணும்னா நம்ம சேனலில் டெய்லி பதிவுகள் போடுறவங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா அப்படின்னு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்களும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வந்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 to 9 மாதம்ங்க. சுழி சுத்தமான கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. அழகு லட்சணத்தில் நல்லா சோ குவாலிட்டியான மாடாக வளர்த்த விரும்புகிறவங்க நல்லா சிறுங்காது, கட்டை மூஞ்சியில், பயிர் கொம்பில் 2 கொம்பு நேர் கொம்பு வர மாதிரி, நடையில் தோரணையில் நல்லா குதிரை குட்டியாட்ட பார்க்குற தோரணையில் வேணும்னா நல்ல கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. விற்பனை விலை நிலவரம் 27,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி நீங்கள் புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிற பார்க்குற ஒரு வேறுபாடு எல்லாம் எதுவும் இல்லை. எல்லாத்துக்கூடயும் நல்லா பழகிக்குதுங்க, தொந்தரவு இல்லை. வந்ததையும் நம்ம மடிக்காம பண்ணிவருக்கோ இல்லை உடம்புல எங்கே வேணாலும் கை வச்சு ரொம்ப சாஃப்டாக தெளிவாக பார்த்துக்கிறதுக்கு உண்டான கைப்பாங்கான ஒரு கிடாரி கன்று வேணும்னா நல்ல நீளம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான நீளமாக இருக்கும். இப்போ அந்த வீடியோவில் நம்ம நீளமாக காமிச்சிருக்கிறோம். புற உயர்த்த புறம் மாடு வால் சொன்னால் வால் உருட்டு வாலில், தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிதான தாடையில் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில் விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மயிலக்கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று. கண்ணாமொழியில் நல்ல வெளிச்சமான கண்ணாமொழி, தோற்றத்தில் நல்ல வெடுவெடுப்பான தோற்றத்துலேங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்புழுகள் கிடையாது. நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்று. ஒரு மயிலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. வயது 9 டு 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தம், மாடு நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் இல்லாமல், நல்ல ரெட்டை நாடி முதுகில் ரெட்டை திமில் அமைப்பில்லைங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல உடற்கட்டமைப்பில் வேணும்னா தேடி இருந்தீங்கன்னு எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 10 மாதம் ஆச்சு. மற்றபடி குவாலிட்டி, சுறுசுறுப்பு, வேகம் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தாமல் இருக்குதுங்க. அதனால் நம்ம இழுத்து பிடிக்க முடியாது அப்படிங்கிறக்காக வந்து லேசாக நடை மட்டும் ஓட்டி காமிச்சிருக்கிறோம். கிளம்ப ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இழுத்து பிடிக்க முடியாதுங்க. 10 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. கன்று நல்லா பெருவட்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு வீடியோவில் பார்த்துட்டு கொஞ்சம் சின்ன கண்ணாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டி, நீளத்தில் நல்ல நீளமாக இருக்கும். தெளிவாக இப்போ வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்கள். நல்ல நீளத்தில் ஒரு 12 கோடி உயரத்தில் தாராளமாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுங்க. அருந்தாடையாக இருக்கும், தொப்புள் கொடி இருக்காது, சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். நல்ல நிறக்கால் மயில கண்ணுங்க. பால் மயில இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. நல்ல ரோம சுத்தமான மாடு. கண்ணாம்புலி நல்ல வெளிச்சமான கண்ணாம்புலி இருக்குது. நல்ல உருட்டி வச்ச மாதிரி அள்ளி வச்ச மாதிரி கண்ணாம்புலிங்க. குழாம்புல்னாலும் தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. கருப்பட்டி ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. வாழை இருக்கும், தொப்புள் கொடி இல்லாமல் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நல்ல பெருமாடை வந்து சேரும். விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க.